srikuberuntv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்ற 18ஆம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது 19/8, ஆவணி பிறக்கிறது 17/8/2024. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 16/9/2024 வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம, ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு 4 வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 22/8/2024 ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது 22/8/2024. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் 2:31 மத்தியானம் 4:01. என்ன சாமி அதில் ராகுகாலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, பிரதம, கரிநாள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்குண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்குண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 5/9/2024. இந்த 5/9/2024 அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாப்பட்டது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 7/9 விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனையிலையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது 7/9/2024. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/9/2024 ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/9/2024 நம்மளோட சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது 17/8/2024 அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா? பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது 4/11/2024. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அது சனி கிரகணம். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, கன்னியாராசி அப்படின்னாலே அதிபதி புதன். புதன் அப்படின்னாலே அனலைஸ், அனலைஸ், அனலைஸ். நாம் எல்லாருமே பொறுத்தளவுக்கு கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நம்மளாம் வந்துட்டு 2024 பற்றி சிந்திச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 2032 எப்படி இருக்குன்னு சிந்திக்கக்கூடிய நண்பர்கள், நல்ல மூலபலம் உள்ளவர்கள். என்ன அப்படின்னாக்கா அனலைஸ். யார் அனலைஸில் அப்படின்னாக்கா புதன் தான் அனலைஸ். இந்த புதனை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லுநர்களுக்கு புதன் சப்போர்ட் இருக்கும். அதே போல் கணித சாஸ்திரம் உள்ளவங்களுக்கு புதன் சப்போர்ட் இருக்கும். அதே போல் கணக்கு பட்டய கணக்காளர்களுக்கு புதன் சப்போர்ட் இருக்கும். அப்படியே ஏற்பட்ட புதனை கன்னியா கொண்ட ராசிக்கு அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். என்ன சாமி ராசியில் கேது இருக்கிறாரு, சூப்பராக இருக்குன்றீங்களே, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையான பார்க்கிறார். அப்படியே ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது தவற ஆரம்பிக்கிற மாதிரி போவோம், கடைசியில் பார்த்தா கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். அப்போ பயப்பட வேண்டாம். அப்போ ஆரம்பிக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக ஆரம்பிக்கணும். சரி, அடுத்தது விரையாதிபதியான விரயஸ்தானத்திலேயே சூரிய பகவான் இருக்கிறார். அப்போ அரசு தொடர்புடையதில் சின்ன சின்ன லிட்டிகேஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த என்ன வரும் அப்படின்னாக்க நம்ம வரி கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இதை மாதிரி வரும் பொழுது அந்த பத்திரங்களில் சின்ன சின்ன லிட்டிகேஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு முறைக்கு 10 முறை நல்ல வக்கீலாக பார்த்து கேட்டுக்கிட்டு வாங்கினோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்தது 12ஆம் அதிபதி 12லேயே இருக்கிறாரு, அதனால் ஏதாவது பிரச்சனை உண்டா? ஆஹா, கவலைப்படாதீங்க. அவர் கூட சுக்கிரனும் இருக்கார். சுக்கிரன் அப்படின்றது ரெண்டாவது தனக்காரகன். அப்போ நல்ல வருமானத்தை கொடுப்பாரு, அதற்குண்டான செலவையும் கொடுப்பாரு. எப்போ நல்ல வருமானம் வருதோ அப்போ நல்லபடியாக செலவழிக்கலாமா? செலவழிக்கலாம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 12ல், அடுத்தது 12ஆம் அதிபதி 12ல். அப்போ தனக்காரகன் அப்படின்றது குரு, அவர் ராசியை பார்க்குறார். அப்போ அருமையான வரவு, அருமையான செலவு. லாவிஷாக இருக்கலாமா? ஆவணி மாதம் லாவிஷாக இருக்கலாம். லாவிஷ்னா என்ன? திருமணம் தடை தாமதமாகக்கூடியவங்களுக்கு திருமண செலவு, வண்டி வாகனம் புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனம் புதுப்பிக்கக்கூடிய செலவு, உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநில போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு உயர்கல்விக்கு போகக்கூடிய செலவு. அப்போ அத்தனையும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அடுத்தது ஆறாம் இடம் அப்படின்றது, ஆறாம் இடத்து அதிபதின்றது சனி பகவான். சனியை நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம்? ஜோதிட சாஸ்திரத்தில் கர்மக்காரகன் அப்படிம்போம். கர்மக்காரகன் கர்மஸ்தானத்திலேயே இருக்கார். இதுவரையிலும் கன்னியாராசிக்கு சேர்ந்த அன்பர்களுக்கு வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா புதனுக்கு சனி நட்பு. அப்போ வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சி டெம்பரரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். அப்போ ஆறாம் இடமும் நல்லபடியாக வலுப்பெறுது. அடுத்தது ஏழாம் இடம் அப்படின்றது ராகு. ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அதை தவிர நம்மளோட தொழிலோடைய பார்ட்னர் ஸ்தானம்போம். அதை தவிர திருமணம் ஆயாச்சு அப்படின்னாக்கா லைஃப் பார்ட்னர் ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ அந்த லைஃப் பார்ட்னர் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்போ ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது பெரிய அளவுக்கு போகாது. ஏன் பெரிய அளவுக்கு போகாது? ராகுக்கு இடம் கொடுத்தவர் பிரகஸ்பதியான குரு பகவான். அதனால் அந்த ராகு கோதண்ட ராகுவாகிறார். அப்போ பிரச்சனை வராது. அதை தவிர அந்த பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் தன்னுடைய விசேஷ பார்வையை செலுத்துகிறாரு. அப்போ விசேஷ பார்வையை செலுத்தும் போது பிரச்சனைகளை நாமளே ஆரம்பிச்சுட்டு நம்மளே சொல்யூஷன் பண்ணிப்போம், பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஒரு சில நேரத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளாரும் சரி, தொழில் பார்ட்னருக்குள்ளாரும் சரி, ரசாபாசம் ஆயிடுச்சுன்னா பிரிவினையில் கொண்டு விடும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பிரகஸ்பதியான குருக்கு ராகு இடம் கொடுத்ததுனாலையும் குருவுடைய பார்வை ராசியில் விழுறதுனாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு அதை நம்மளே தீர்த்துப்போம். பிரச்சனை அப்படின்றது எப்போதுமே இருக்குமா அப்படின்னா பிரச்சனை எப்போதுமே இருக்காது. சரி, அடுத்தது நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுவோம்? அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குரு. இப்போ அஷ்டமத்தில் சனி கிடையாது, 6ல் சனி. இயற்கை அசுபரான சனி பகவான் 6ஆம் இடத்துலையே மறைஞ்சிருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார். ஸோ அவர்னால ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது 9ல் உள்ள பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையை செலுத்தும் போது உடல் நலத்தில் இது நாள் வரையிலும் கேது பகவான் இருந்து உடல் நலத்தில் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். கேது அப்படின்னால அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ், அது எல்லாம் இந்த காலகட்டங்களில் தீரக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, இந்த ஆவணி மாதத்தில் கன்னியாராசியை சேர்ந்த தாய் தகப்பன், கன்னியாராசியை சேர்ந்த பிறந்தவர்களுடைய தாய் தகப்பனுக்கு உடல்நிலையில் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு கல்வியில் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த ராசிக்கு பார்த்தாலும் 4 7க்கு உண்டானவர் வந்து குரு பகவான். அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசியை பார்க்கறது அதை விட விசேஷம். ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 9ஆம் இடத்துல உட்கார்ந்து ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் செவ்வாயினோட சேர்ந்து இருக்கார். அதாவது பூமி காரகனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே தன காரகனான சுக்கிர பகவான், அதாவது தனஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல வரும். 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியிலேயே வந்து நீச்சப்பட்டு போறார். தனஸ்தான அதிபதி நீச்சப்பட்டு போறது அப்படின்னு சொல்லக்கூடியதும் தனக்காரகனால பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அது தவிர பார்த்தாலேயானால் தாயின் உடல்நிலையில நல்ல ஒரு ஏற்றமும் சீரான நிலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 15 நாள், அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரு 15 நாள் 31ஆம் தேதி வரலும் 8ஆம் அதிபதியான செவ்வாயும் சேர்ந்து குருவோடு இருக்கிறது. அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் அதற்கு பிறகு பார்த்தோம்னா செவ்வாயும் வந்து மிதுனத்துக்கு மாறிடுது. அதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல 9ஆம் அதிப, அதாவது 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் 12ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலை மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் வந்துடும். அதாவது அவர் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார். அந்த பிஸ்னஸ்லாம் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஆனால் என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே 8ஆம் அதிபதி, அவர் போய் 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் உங்களுடைய தந்தையினுடைய உடலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏதாவது சர்ஜரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி போட்டுக்குங்க. அது வந்து உங்களுடைய ஏதாவது ஒரு 15 நாள் தள்ளி போட்டிங்கன்னா 31/8க்கு அப்புறமா போட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிநாதனே 11ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருந்தாலே போதும். அதாவது நீங்கள் என்ன நினைச்சீர்களோ அது வந்து கண்டிப்பாக நிரந்தரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சிறு சிறு தடங்கள் வர்றதுனால எந்த விதமான முயற்சிகளும் சில நாட்கள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். அந்த நாட்களை சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்களும் இந்த மாதத்தில் வந்து இந்த கன்னியாராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்குறோம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல வந்து சந்திரன் வந்து சஞ்சரிக்கிற காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். யாரோடையும் பேசுகிற போது பேச்சை குறைச்சிக்கலாம், இல்லைன்னா பேசத்தான் வேணும்னாலும் பேச்சை குறைச்சிக்கிட்டு ஆமாம் உண்டு இல்லை அப்படின்னு சிங்கிள் வேர்டில் சொல்லலாம். என்ன கேட்டால் பேசினோம்னா அந்த பேசுனதில் வந்து வார்த்தையை தப்பாக எடுத்துக்கிட்டு எதிரி வந்து தப்பான கருத்துக்கு போயிடுவாங்க. அதனால் இந்த இதைகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள்ங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு 23/8/2024 வெள்ளிக்கிழமை இரவு 1:29 முதல் 24/8/2024 சனிக்கிழமை, 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. இந்த 2.25 நாட்களை வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் உங்களுக்கு இந்த ரெண்டு பேரும் சொன்ன கருத்துக்களில் கிரக சஞ்சாரம் இப்போ இருக்கிற நிலைமை, அது போக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த கிரகங்கள் எங்கே இருக்குங்கிறது நாங்கள் ஒவ்வொருத்தருக்காக பார்க்க முடியாது. இது வந்து பொதுப்பலன். அப்போ பொதுப்பலனாக இருக்கிற போதும் இந்த காலகட்டங்களில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இல்லை தஞ்சாவூர் மாவட்டம்தான் அமிர்தகடேஸ்வரர்னு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த அமிர்தகடேஸ்வரர் வந்து மேலக்கடம்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கார். கடலூருக்கு பக்கத்தில் காட்டுமன்னார்குடியிலிருந்து 5 கிலோமீட்டர் போகணும். அந்த அமிர்தகடேஸ்வரரை போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜாதகத்தினால் இருக்கக்கூடிய தொல்லையாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த இப்போ நாங்கள் சொன்ன பலனில் உள்ளது குறையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிவர்த்தியாகி உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகங்கிறத சொல்கிறோம். அதை போய் செஞ்சுட்டு வாங்க, அமிர்தகடேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. அது போக மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கன்னியாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை அமையும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குரு பார்வை நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய சுகங்கள் சற்று கெடும். என்னென்னா வெளியூர் வெளிமாநிலம் கொஞ்சம் வந்து ஓட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன், 9ஆம் இடத்துல குரு, 4ஆம் அதிபதியே 9ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர் வெளிமாநிலம்லாம் போக வேண்டிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ஆதாயம் வரும். இருந்தாலும் எதிர் மதத்தினர், அதாவது மாற்று மதத்தினர் அவர்கள் மூலியமாகவும் மாற்று இனத்தவர் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா சப்தமத்தில் வந்து குரு பகவான், அதாவது ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம்.
உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடம்புல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதம் வந்து கன்னியாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதம் அப்படின்னு சொல்லி இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.